ஸ்டார்ட் பண்ண கேள்விகள் நீங்கள் கேட்கலாம்.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல வந்துட்டு முதல்வர், அடுத்த முதல்வர் அப்படிங்கிறதுக்கு அந்த பட்டியலில் வந்து ரெண்டாவது இடத்தை விஜய் பிடிச்சிருக்காரு. தேர்தலே சந்திக்காத ஒருத்தர் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறதுக்கு மக்கள் மத்தியில ஆதரவு அதிகரிச்சிருக்குன்னு பார்க்கலாமா சார்?
யார் முதல்வர் என்பதை தீர்மானிப்பது மக்கள். தேர்தலுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கருத்து கணிப்பு ஒரு ஊடகம் சொல்கிறத வச்சு அதை தீர்மானிக்க முடியாது. பல நேரங்களில் இது மாதிரி தவறான தகவல்களை திட்டமிட்டு தேர்தலுக்கு முன்னாடி இது பரப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து யார் மேலே ஜனங்க யார் மேலே அனுமானம் வச்சுருக்கிறாங்க, யார் வரணும்னு நினைக்கிறாங்கிறது தேர்தல் தான், மக்கள் களம் தான் முடிவு பண்ணும்.
அதே மாதிரி வருகிற 2026 தேர்தலில் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி இருக்கும், மற்ற கட்சிகள் பெருசா இருக்காது அப்படின்ற மாதிரி.
அதாவது ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டிங்கிறது சகோதரர் விஜயுடைய அவருடைய அறிக்கை, அவருடைய பேச்சில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதையும் பொறுத்த வரைக்கும் மக்கள் ஆதரவு யாருக்கிட்ட இருக்குங்கிறது தேர்தல் களம் தான். இது வரைக்கும் அவர் எந்த தேர்தலையும் சந்திக்கல அவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரணியை நாங்கள் தான் நிற்கிறோம், மக்கள் எங்களை தான் விரும்புகிறாங்க அப்படி சொல்கிறது வந்து அது தேர்தல் களம் தான், மக்கள் தான் முடிவு பண்ணணும், நம்ம சொல்லக்கூடாது. அது அவருக்கு வந்து அரசியலுக்கு தான் வந்திருக்கிறார், முதல் தேர்தலை சந்திக்க போகிறார். அந்த தேர்தல் முடிவுகள் பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் சகோதரர் விஜய்க்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு மக்கள் சொல்லுவாங்க, அவர் சொல்ல முடியாது.
இப்போ அவருடைய அரசியல் பாணி, அவருடைய அந்த வருகை, மக்களுடைய ஆதரவு, இப்போதைக்கு நிறைய இடங்கள்ல கூட்டம் நிறைய சேருது, அவருடைய கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் சென்று சேருது. அதை எப்படி
நான் ஏற்கனவே பல ஊடகங்கள் இந்த மாதிரி சந்திப்பில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னணி நட்சத்திரம், லட்சக்கணக்கான பேர் அவருக்கு ரசிகர்களாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து அரசியல் வேறு, சினிமா வேறு. கூட்டம் வரும், எல்லாருக்கும் கூட்டம் தான் வரும். ஆனால் கடந்த காலங்களில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சினிமாவில் வந்து வந்த அனைவருக்கும் சினிமாவில் வந்து நிறைய பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் தோக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அது ஜனங்க தேர்தல் களம் தான் முடிவு பண்ண முடியும். அவருக்கு ஒரு சினிமா முன்னணி சினிமா நட்சத்திரம், யாருக்கும் சொல்லுவாங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க அவருக்கு. அதனால் வந்து கூட்டம் கூட அதை வச்சு நம்ம ஒரு முடிவை சொல்ல முடியாது.
தமிழக எம்பிக்கள் இங்க இருக்கக்கூடிய அரசியல் களத்தை திசை திருப்புவதற்காக தான் பாராளுமன்றத்தில் வந்து முடக்குறாங்க, பாராளுமன்றத்தை முடக்குறாங்க, அங்க வந்து போராட்டங்கள் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது.
யார் சொன்னது அது மாதிரி?
ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சொல்றது அதுதான் சொல்றாங்க, பாஜகவும் அதான் சொல்றாங்க.
அதாவது சமீபத்தில் இரண்டு முக்கியமான பிரச்சனைகள், ஒன்று டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு, மற்றொன்று மும்மொழி கொள்கை, நம்ம இந்தி வந்து கட்டாய திணிப்பு வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இது ரெண்டும் வந்து தமிழ்நாட்டுக்கு மிகவும் முக்கியமான விஷயம். அதாவது டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்புங்கிறது ஜனநாயக ஜனத்தொகை பாப்புலேஷன் பேஸ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டீலிமிட்டேஷன் வந்து டீலிமிட்டேஷனால தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எண்ணிக்கை 39 தொகுதிகள் எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்லியிருக்கிறார். அதே வேளையில் இப்போ பாப்புலேஷன் பேஸ்டு ஜனத்தொகை அடிப்படையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த 543 800 அதிகரிக்கலாம், லோக்சபா சீட்ஸ் அதிகரிக்கலாம். அப்படி அதிகரிக்கும் பொழுது தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு 39 சீட் இருக்கு நமக்கு, லோக்சபா சீட்ஸ் இருக்கு. 543ல 7.2 விழுக்காடு, 7.2%ங்கிறது 39 சீட்டு. இந்த 7.2% இது குறையுமா, குறையக்கூடாது அப்படிங்கிற நம்ம சொல்கிற அதை கேட்குற கேள்விக்கு பாஜக வந்து பதில் சொல்லலை. தமிழ்நாடு பாஜக தலைவரும் பதில் சொல்லலை, ஒன்றிய அரசியலுக்கு சார்ந்த அமித்ஷா போன்ற அதுக்கு பதில் சொல்லலை. 39 குறையான்னு சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு அதிக ஜனத்தொகை கூடியிருக்கு, கிட்டத்தட்ட 2 மடங்கு கூடியிருக்கு கடந்த 40-50 வருஷத்தில். அவங்களுக்கு வந்து எண்ணிக்கை கூடும் பொழுது தமிழ்நாடுக்கு அதுக்கு ஏற்ப அது கூடுமாங்கிறது சந்தேகமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த 7.2 விழுக்காடு தமிழ்நாடுடைய பங்கு குறையக்கூடாது, அதுக்குண்டான பதில் அவங்க சொல்லலாம். அது முக்கியமானது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ்நாடு, கேரளம் போன்ற தென் மாநிலங்களுக்கு ஆதரவே எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு நான் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், உங்களுக்கு உண்டான திட்டங்கள், உங்களுக்கு உண்டான நிதி நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிற முடிவில் அவங்க இருக்கிறாங்க. வட மாநிலங்களோட எண்ணிக்கை லோக்சபா சீட்ஸ் கூடும் பொழுது நாளைக்கு நம்ம நம்ம எல்லா 4 தென் மாநிலங்கள், நீங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு உட்பட எல்லாமே கிட்டத்தட்ட 5 தென் மாநிலங்கள். தென் மாநிலங்களில் நீங்கள் என்னதான் நீங்கள் உங்கள் இது எதுவுமே தேவையில்லை, வடநா மாநிலங்களில் நாங்கள் ஜெயிக்கிறத வச்சுக்கிட்டு நாங்கள் அரசாங்கம் அமைப்போம், நாங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் சட்டங்களை கொண்டு வருவோம், உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தென் மாநிலத்துக்கு உண்டான தேவையான திட்டங்கள், நிதிகள் எதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிற ஒரு நிலைப்பாடோடு இருக்கலாம். இது முக்கியமான பிரச்சனை, அதுதான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை, நம்ம ஹிந்திக்கு எதிரி, நம்ம ஹிந்திக்கு எதிரி கிடையாது. நம்ம எந்த மொழி வேணால் யார் வேணால் கற்றுக்கலாம் நம்ம சொல்கிறோம். நம்ம அதே வேளையில் கட்டாய திணிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். நம்ம உதாரணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க, மூன்றாவது மொழி இந்திய மொழியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க. நாங்கள் சொல்கிறது இதுதான், மூன்றாவது மொழி எந்த மொழி வேணால் இருக்கட்டுமே, ஃபாரின் லாங்குவேஜஸ் இருக்கட்டுமே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்முடைய பாரத பிரதமர் என்ன சொல்கிறாரு, நம்முடைய ஐந்தாவது, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமி இருக்கணும். நம்ம இன்னைக்கு பொருளாதாரத்தில் ஐந்தாவது இதில் இருக்கணும். நம்ம அது மூன்றாவது கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறோம். நம்ம மேக் இன் இந்தியா பற்றி பேசுகிறோம், குளோபலைசேஷன் பற்றி பேசுகிறோம். அப்போது நம்முடைய இந்திய இளைஞர்கள் மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணாவது மொழியை வந்து வெளிநாட்டு மொழியாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்க மூணாவது மொழி வந்து இந்திய மொழி தான் இருக்கணும்னு சொல்லும் பொழுது ஒரு தமிழ் மாணவன் அவன் வந்து மலையாளத்தையோ தெலுங்குவையோ இல்லை கன்னட மொழியோ கற்றுக்க போகிறதில்ல. வேறு வழி இல்லாமல் அவன் ஹிந்தி மொழியோ ஏற்றக்கூடிய ஒரு நிர்பந்தம் உருவாகலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன் நான், ஒரு ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளும் கிடையாது. மூணாவது மொழி எந்த மொழியாக இருக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு பள்ளியில் பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு இந்திய மொழியை சொல்கிறாங்க வச்சுக்கோங்க, அத்தனை வாத்தியர்கள் வைக்க முடியுமா? வட மாநிலங்களில் அவங்க ஒரு மொழிக்கு மேலே கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஹிந்தி மொழியை தவிர அவங்க ஆங்கிலம் கூட தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக நம்முடைய அமித்ஷா அமைச்சர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆங்கிலமே தேவையில்லைன்னு சொல்கிறாரு. English is an alien language, it should be wiped out from the country. நாட்டை விட்டு இந்த இந்தியா ஆங்கிலத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் இங்கே அது பேசுறது கிடையாது. மூணாவது மொழி எந்த மொழி வேணால் கற்றுக்கிட சொல்கிறாங்க இல்லையா? நம்ம அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை சொல்கிறாரு, மூணாவது மொழி கற்றுக்கிற என்ன, இன்னொரு மொழி கற்றுக்கிட்ட குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு. ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலம் நாட்டுக்கு தேவைன்னு சொல்கிற தேவை இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆங்கில புலமை இருக்க போய் நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்க அத்தனை துறைகளும் நம்ம அதாவது அது ஆதிக்கம் செலுத்துறோம். அது காரணம் இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி. அது எதனால் வந்தது? நமக்கு வந்து இந்த இருமொழி கொள்கை, இந்த டூ லாங்குவேஜ் பாலிசியில் வந்தது. ஆனால் அவன் ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்னென்ன அதாவது மொழி பிரச்சனையை ஒரு அரசியலாக்குறது வந்து பாஜக தவிர நம்முடைய தமிழ்நாட்டு கட்சிகள் கிடையாது. இதில் திமுக, அதிமுக, தமிழ்நாட்டில் அத்தனை இயக்கங்களும் பாஜக தவிர நம்ம இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டீலிமிட்டேஷன் அதே மாதிரி தான். எல்லாருமே அன்றைக்கி அது முதலமைச்சர் கூட்டத்துக்கு எல்லாருமே வந்தாங்க பாஜகவை தவிர. இதை தமிழ்நாட்டு நலனுக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுறது யார் யாரும் கிடையாது, பாஜக ஒன்று தான்.
ஆனா புதிய கல்விக் கொள்கையில 1வதுல இருந்து 5வது வரைக்கும் தாய்மொழியில தான் படிக்கணும்னு சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது தமிழ் மொழியில தான் 1வதுல இருந்து 5வது வரைக்கும். அந்த பாயிண்ட் எப்படி பாக்குறீங்க?
அதாவது தாய்மொழியில் படிக்கிறது வந்து நம்ம யாருமே ஏற்கனவே யார் விருப்பம், ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ஸ் இருக்குது, ஸ்டேட் போர்டு அதாவது அரசு பள்ளிகள் இருக்குது. அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியமில் படிக்கணும், யார் வேணா படிக்கலாம் நம்ம.
எல்லா பள்ளியிலும்.
ஆனால் பெரும்பான்மை என்ன இருக்குன்னா, இன்றைக்கி கிராமத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் கோவை இந்த கொங்கு மண்டலமாக இருக்கட்டும், இல்லை எங்கள் ஏரியா தென் மண்டலமாக இருக்கட்டும், இன்றைக்கி கிராமங்கள்லேயே பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க வசதிக்கு முடிஞ்ச வரைக்கும் பசங்களை வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. தமிழ் மீடியம் இருந்தாலுமே ஆங்கில மீடியம் வாய்ப்பு இருப்பா கடன் கடன் வாங்கி கூட அந்த பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியம் பக்கத்து ஊரில் இருக்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. இங்கே அதான் நான் சொல்கிறேன், மொழிங்கிறது வந்து அது மாணவர்கள் தீர்மானிக்கணும், மாணவர்களுடைய பெற்றோர்கள் தீர்மானிக்கணும், அரசியல் சக்திகள் தீர்மானிக்கக்கூடாது.
இன்னைக்கு சிபிஎஸ்இ பள்ளிகளில் தான் வந்து அட்மிஷன்ஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாயிட்டு இருக்கு, அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சு.
அதாவது சிபிஎஸ்சி
இதுல வந்து என்னன்னா, ஆட்சியாளர்கள் தான் வந்து இந்த இருமொழி கொள்கைக்கு வந்து வேணும் அப்படின்றாங்க, மக்கள் மத்தியில மும்மொழி கொள்கை தேவை அப்படின்றாங்க அப்படின்ற ஒரு கருத்தும்
அதான் சிபிஎஸ்சி பள்ளியோட என்ன ரீசன் நான் சொல்லிடுறேன். நான் நீட் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நீட் வரும்போது, முத முதல்ல வரும்போது, அதாவது நீட் வந்து சிபிஎஸ்சி பேஸ் சிலபஸாக இருந்தது. சிபிஎஸ்சி பேஸ் சிலபஸ் இருக்கும்போது அதில் படித்த பிள்ளைங்களுக்கு வந்து நீட்டில் பாசிங் பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ எல்லாருமே என்னென்னா, அப்போ சிபிஎஸ்சிக்கு போனால் நம்ம நீட்டில் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற மெட்ரிகுலேஷன் இருக்கட்டும், நம்ம ஸ்டேட் போர்ட் சிலபஸும் கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி ஈக்குவலாக அப்கிரேட் பண்ணிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட 2 சிலபஸ் ஈக்குவலாக இருக்குது. அப்போ அந்த ஒரு காரணத்தில் நிறைய பேர் சிபிஎஸ்சிக்கு மைக்ரேட் பண்ணாங்க. அப்போ அது ஒரு இப்போ அது குறைஞ்சிருக்கு. இப்போ
ஆனா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல தமிழகத்துக்கு தான் அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும், இந்த 4000 கோடி வந்து அதுல வந்து ஊழல் நடந்திருக்கிறதுனால அதுல வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதுக்காக புரிஞ்சு வச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க.
அதாவது 100 நாள் வேலை திட்டம்ங்கிறது அதாவது வந்து அது டிமாண்ட் பேஸ்ட். அது நம்ம தமிழக அரசாங்கம் நம்ம அதெல்லாம் முன்னுக்கூட கொடுக்குறாங்க அவங்க. அந்த 100 நாள் திட்டத்தோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வேலை கேட்டு 15 நாட்களுக்குள்ள அந்த வேலை நம்ம கொடுக்கணும். அதே நேரத்தில் வேலை செஞ்சதுக்கப்புறம் வேலை செஞ்சு 15 நாட்களுக்குள்ள அந்த சம்பளம் கொடுக்குறது அந்த 100 நாள் சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதுங்க, பொதுவாக நான் சொல்கிறேன், இந்தியா முழுவதும், இது நான் வட மாநிலம் சேர்த்தே நான் சொல்கிறேன். இந்த 100 நாள் திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சி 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 ஒரு காலகட்டத்தில் அந்த 100 நாள் திட்டத்தை எடுக்கணுங்கிறது மத்திய ஒன்றிய அரசுடைய திட்டம். போன வருஷம் இந்த வருஷம் 2024-25க்கு 86,000 கோடி ஒதுக்குனது ஒன்றிய அரசு ஒதுக்குனாங்க. ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரிலே கிட்டத்தட்ட டெபிசிட் இவ்வளோ 10,000 கோடிக்கு மேலே டெபிசிட் இருந்தது, பற்றாக்குறை இருந்தது. இப்போ அடுத்த வருஷத்துக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க? 2025-26க்கும் அதே 86,000 கோடி தான் ஒன்றிய அரசு ஒதுக்கியிருக்காங்க. நாங்களே அதை தான் சொல்கிறோம். ஏற்கனவே இந்த வருஷம் பற்றாக்குறை இருக்கும் பொழுது வருகிற ஆண்டும் ஏன் நீங்கள் அதே 86,000 கோடி ஏன் நிதியை நீங்கள் கம்மியாக ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம். நம்ம மாத்திரம் கேட்கல, நீங்கள் பாஜக ஆள்கின்ற மாநிலம் கூட அதே பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து என்னன்னா மகாத்மா காந்தி பேரில் இருக்கிற இந்த திட்டம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டமே தேவையில்லை, இந்த திட்டம் தேவையில்லைன்னு நினைச்சு ஒன்றிய அரசு அது பாலிசி பேஸ்டாகவே அவங்க இதுக்கு வந்து எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க அவங்க. அதனால் வந்து தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதி அவங்க கொடுக்கறது கிடையாது. நான் கிராமங்களுக்கு போகும்போது ஒவ்வொரு கிராமங்களும் கன்னியாகுமரியிலேருந்து நான் சென்னை வரைக்கும் பல கிராமங்களுக்கு போகும்போது கடந்த 4 வருஷமாக அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. கிராமங்களுக்கு போகும்போது சாதாரண ஜனங்கள் ரொம்ப, அதாவது குறிப்பாக பெண்கள், அவங்க கேட்குற ஒரே கேள்வி, ஐயா இந்த 100 நாள் வேலை திட்டம் வருஷத்துக்கு வருஷம் எங்களுக்கு குறைஞ்சிட்டு இருக்கியா, போன வருஷம் எங்களுக்கு 70 கிடைச்சது, இப்போ வந்து இந்த வருஷம் எங்களுக்கு 50 கிடைச்சது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இதனால் எங்களுக்கு கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. இதை நம்பி தான் நான் சொல்கிறது வந்து என்னென்னா, சில ஒரு வாதம் இருக்குது. என்ன வாதம்னா, 100 நாள் திட்டத்தினால வந்து விவசாயத்துக்கு வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நான் சில மாவட்டங்கள் போகும், குறிப்பாக ராம்நாடு மாவட்டம் சில வறட்சியான மாவட்டங்கள் போகும்போது வானம் பார்த்து போகும், விவசாயம் கிடையாது, தொழிற்சாலைகளும் கிடையாது. அங்கே 100 நாள் திட்டத்தை வச்சு தான் பல வீடுகள் வந்து அடுப்பு எரியுது. அந்த மாதிரி கிராமங்களுக்கு போகும்போது அந்த பெண்களுடைய கவலை, அது நான் 4 வருஷம் பல இடங்கள் இது பண்ணியிருக்கேன், நானும் பல இடங்களில் பேசியிருக்கிறேன். நான் நன்றி.
தமிழ்நாட்டுல கொலை, கொள்ளை, குற்றங்கள், அதே போன்ற இந்த போதை கலாச்சாரம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அண்மை காலமா அதிகரிச்சுட்டு இருக்கு. எப்படி
அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்க தலைவர்கள் அண்ணன் ஜி.கே. வாசன் உட்பட, ஜி.கே. வாசன் அவர் அண்ணன் வந்து நேற்று ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து குற்றச்செயல்கள் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அவர் டெல்லியில் இருக்கிறார். டெல்லியில் இருக்கும்போது அண்ணன் வந்து டெய்லி பேப்பர் படிப்பார், கண்டிப்பாக படிப்பார். அவர் படிக்கும் பொழுது நான் டெல்லியில் எம்பி ஆனது பிறகு சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஹிந்துவாக இருக்கும், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, எந்த இதை எடுத்துட்டாங்க, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு இருக்கும், துப்பாக்கி சூடு. பாம்பேல இருந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி கேங்ஸ்டரிசம் இன்னைக்கு டெல்லியில் இருக்கு. டெல்லி தலைநகர் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. இது கூட ஆம் ஆத்மி கட்சி இருந்தாலுமே காவல்துறை சட்டம் ஒழுங்கு பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்றைக்கி அந்த டெல்லியோடைய ஆட்சியே அவங்க கீழே தான் இருக்குது. ஆனால் கடந்த 10 வருஷத்தில் அந்த டெல்லியோடைய இன்றைக்கி நம்முடைய தலைநகர் இருந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பள்ளிகளுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நாளொரு பொழுதும் குண்டு வெடிப்பு, துப்பாக்கி சூடு டெல்லி நடக்குது. அதை அவங்க ஒழுங்கு செய்ய முடியல, மற்ற மாநிலங்கள் சொல்ல வந்துட்டாங்க இவங்க. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா?
தமிழ்நாடு இதை பாருங்க, நம்ம ஒரு வளரும் நாடு, தமிழ்நாடுலேயும் குற்றங்கள் நடக்கலாம் செய்யுது, நடக்க செய்யுது. நாங்களை போன்ற கூட்டணியில் இருக்கிற கட்சிகளோ அது போன்ற சம்பவம் நடக்கும்போது கண்டிப்பாக இதை வந்து இரும்புக்குரம் கொண்டு இதை ஒடுக்க வேண்டும் நாங்கள் சொல்கிறோம். சில நேரங்களில் வந்து அது தொய்வு இருக்கும்போது எங்களுடைய தலைவர் வைகோ பலமுறை அறிக்கையில் கொடுத்துருக்கிறாரு, முதலமைச்சருக்கும் சொல்லியிருக்கிறார். இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, நடக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம எல்லாரும் வேற டெவலப்பிங் எக்கானமி. நீங்கள் வளர்ந்த நாடுகள், நீங்கள் பத்திரிகை நண்பர், நீங்கள் வளர்ந்த அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளிலே குற்றச்செயல் நடந்துட்டு தான் இருக்குது. குற்றச்செயல்கள் வந்து அது வளரும் நாடுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்களா, காவல்துறை எடுக்கிறாங்களா? அது எடுக்கிறாங்க. அதில் எங்களுக்கு இது இருக்குது.
என்ன தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்கு? அதான் காவல்துறையினரே குற்றத்தை அடிக்கிறாங்க அப்படின்னும் போது
அதாவது நீங்கள் நேஷ்னல் இல்லை நான் சொல்கிறது விட்டுருங்க, நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ போங்க. அது ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனம், நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. அதில் புள்ளி விவரங்கள் பாருங்கள், எந்த மாநிலம் எந்த தலைநகரது, இது இப்போ சென்னையில் குற்றங்கள் எவ்வளோ நடக்குது, கல்கட்டாவில் எவ்வளோ நடக்குது, டெல்லியில் எவ்வளோ நடக்குது, மும்பையில் எவ்வளோ நடக்குது, நீங்கள் அதில் பாருங்கள். அதே நேரம் மாநில வாரியை பாருங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளோ இங்கே நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக குற்றங்கள் நடக்கிறது பாஜக ஆள்கின்ற உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் தான் இங்கே நடக்குது.
ஏன் அங்க நடக்குது ஓகே, ஆனா இங்கேயும் ஈக்குவலா நடக்குன்றீங்களா?
இங்கே சொல்லலை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்களா ஜாஸ்தி அதிகமாகிட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்களா, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன். இங்கே இருக்குது, இல்லை மறுக்கலை நான். அதுக்கு உள்ள நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் எதிர்கட்சி தலைவர், கூட இருக்க கூட்டணி கட்சி தலைவர் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள்
அரசு ஊழியர்கள் வந்துட்டு அரசு தமிழ்நாடு அரசு வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு
அது எங்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தின எங்களுடைய கோரிக்கை. அது வந்து இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. ஏன்னா போன்ற சென்ற தேர்தல் அறிக்கையில் வந்து தேர்தல் பொறுத்த வரைக்கும் பிரச்சாரம் பண்ணும்போது நம்மளும் அதை சொன்னோம். நம்ம அது மாநில அரசு பொறுத்த வரைக்கும் இனியும் காலம் தாழ்த்தாமல் அந்த அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையில் அவங்க நிறைவேற்ற வேண்டும்.